Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
ரெண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் ஐயா, வணக்கம்.
நாமதேசியானாம் சககுடும்பசைதானாம் சேமானம் தைரியானம் விஞ்ஞானம் ஞானம் ஆயுள் ஆரோக்கியம் சகல குணசித்தியர்த்தம் ஸ்ரீமகா செல்வ கணபதி பூஜாந்தன நிரந்தர பரிபூர்ணாகம் தரத்யாம் பாதயாம் தேவாம் தீபம் பாதயாம் ஓம் ஸ்ரீ மகாதந்தகம் விலாதுலோகரட்சகம் மனகாய நாயகம் விலாதுகோதவந்தகம் நாரவேசநாயகம் நமாமி விக்ன விநாயகம். ஸ்ரீ மகாகணேசாய விக்னேஸ்வர நமகாகேசாய வித்மஹே பக்திகந்தாய மனிதன்னோ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளம் கம் கணபதே பர்வரதேவம் சர்வஜனம் மாகின்னே பத்யாயின்னே ஸ்வாம் பூரோஜானாகம் முக்காண்டாய நச்சன்னானாம் ஜனஞ்சன்னாமனேஷ்யானாகம்.
டேய், நீ நாங்க.
இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்கும் முகமாகவும் மட்டக்களப்பு மாநகர கைகளை முன்னிட்டு வலது கையை பிரமாணம் உறுதிமொழி நான் சொல்லும் போது நீங்கள் சொல்ல வேண்டும். நிரம்பியுள்ள வேளையிலே நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தவறவிட்ட சகவாழ்வு, சமூக பொருளாதார அபிவிருத்தி என்பவற்றை மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும். சவாலுக்கு முகம் கொடுக்க வேண்டியது அது என்பதை நாம் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டியெழுப்பதற்கு அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும், அத்துடன் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும். இன, மத அல்லது அரசியல் பேதமின்றி இத்தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு உறுதிமொழி அளிக்கின்றோம். அனைத்து பிரஜைகள் உயர் சமூக அந்தஸ்தை அடைவதற்கு ஒற்றுமை, பொறுப்புக்கூறல், சிக்கனம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். அபிமானம் கொண்ட இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் வளமான வாழ்க்கையை அடைவதற்கும் ஒரே நோக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயலாற்றுவோம் என்பத என்பதற்காக உறுதிமொழி கின்றேன். நன்றி.
ஊழியர்கள், மாநகர சபையின் வரியிறைப்பாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதுடன் தினம் இங்கு வருகை தந்துள்ள எங்களுடைய பிரதம கணக்காளர் மற்றும் பொறியியலாளர், இன்றைய தினம் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு நான் ஆணையாளர் ஆணையாளராக பொறுப்பேற்க உள்ளேன். மாநகர சபை பற்றி ஏற்கனவே நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ஏழு வருடங்கள் இங்கே பிரதி ஆணையாளராக கடமையாற்றியதனால் இங்கே என்னுடைய நிர்வாகம், இந்த புதிய ஆணையாளர் பதவி, இந்த நிர்வாகத்தை நடத்துவது எனக்கு ஒரு பெரிய சவாலாக அமையாது. அதே நேரம் எங்களோட உத்தியோகத்தர்கள் எங்களுக்கு எங்களுடைய அனைத்து ஸ்டாஃப் ஆஃபீஸர் மற்றது ஆணையாளர் எங்களுடைய நிர்வாகத்தை திறம்பட நடத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அதே நேரம் இங்குள்ள பொதுமக்களுக்கு எங்களுடைய சேவை நேர்மையான முறையிலும் சிறப்பான முறையிலும் அர்ப்பணிப்பான முறையிலும் போய் சேர வேண்டும். மக்கள் இந்த மாநகர சபைக்கு பல தேவைகளுக்காக வருகை தருகின்றனர். அது அவர்களுடைய அத்தியாவசிய சேவைகள் கூட நாங்கள் மாநகர சபையால் வழங்குகின்றோம். அந்த தேவைகளை சேவைகளை பெறுவதற்கு நிறைவேற்றுவதற்கும் வருகின்ற போது நாங்கள் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று சிறப்பான சேவையை வழங்க வேண்டியது எங்களுடைய உத்தியோகத்தர்கள் அனைவரும் கடமையாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், புதிய அரசாங்கம் வந்த பின்னர் பல மாற்றங்கள் நாட்டிலும் மாகாணத்திலும் இடம்பெறுகின்றது. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த நகரத்திலும் மாநகரத்திலும் எங்களுடைய பல மாற்றங்களை நாங்கள் நிகழ்த்த வேண்டும். அர்ப்பணிப்போடான சேவைகளை நாங்கள் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும். உத்தியோகத்தர்களை பொறுத்தவரையில் நீதியானதும் நேர்மையானதும் பக்கச்சார்பில்லாததும் லஞ்சம் ஊழல் மற்றது கமிஷன் வாங்குற இப்படியான ஊழல் எதுவும் மற்ற ஒரு மாநகர சபையாக மிகவும் சிறப்பான மாநகர சபையாக நாங்கள் இதை கட்டியெழுப்பி மக்களுக்கான சேவையாற்ற வேண்டும். எங்களுக்கு தெரியும், கடந்த இந்த பெர்ஃபெக்ட் டூல் அசஸ்மெண்ட்டில் கூட மாநகர சபை நான் ஆரம்பத்தில் பிரதி ஆணையாளராக இருந்தபோது கிழக்கு மாகாணத்தில் முதல் தரமாக இருந்த மாநகர சபை பின்னர் அதன் உங்களுக்கு தெரியும் இலங்கையில் வந்து அது வடக்கு கிழக்கில் இரண்டாவது மாநகர சபையாகவும் மட்டக்களப்பில் முதலாவது மாநகர சபையாக விளங்கினது. இருந்தாலும் கிழக்கு மாகாணத்தில் அது மூன்று பின்னுக்கென்ற நிலைமைகள் மாறி இருந்தது. இருந்தாலும் நாங்கள் சிறப்பான நிர்வாகத்தையும் சிறப்பான வழிமுறைகளையும் எங்களுடைய ஏஆர்எஃப்ஆர் அப்படியான சட்டத்திட்டங்களை நாங்கள் சிறப்பாக பின்பற்றி மாநகர சபை இலங்கையில் முதன்மையானதும் முன்னுதாரணமானதுமான மாநகர சபையாக மாற்றுவதற்கு உத்தியோகத்தர்கள் ஊழியர்கள் அனைவரதும் ஒத்துழைப்புகள் எங்களுக்கு தேவை. மற்றும் இயலுமானவரை நாங்கள் இந்த மாநகர சபையூடாக தற்போதைய நவீன தகவல் தொழில்நுட்ப மாற்றங்களுக்கு ஏற்ப அதேபோல் மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கக்கூடிய ஒரு மாநகர சபையாக நாங்கள் இதை மாற்றி அமைக்க வேண்டும். முக்கியமாக மாநகர சபை வாழ் வரியிறப்பாளர்களுக்கும் என்னுடைய பல வேண்டுகோள்கள் இந்த இடத்தில் ஊடகவியலாளர்கள் உள்ளதால் நான் அவர்களுக்கும் கொண்டு சேர்க்க விரும்புகின்றேன். எங்களுடைய பிரதான செயற்பாடுகளில் கழிவகற்றல் இருக்கின்றது. ஆரம்ப காலங்களில் நான் பார்க்கின்ற போது வீதிகளில் குப்பை வீசுவதெல்லாம் அதிகமாக காணப்படுகின்றது. ஆகவே வரியிறப்பாளர்கள் நீங்கள் வீதிகளில் குப்பைகளை எறியாமல் எங்களுடைய ஷெட்யூல் இதுக்கு முதல்ல எப்படி இருந்துச்சோ தெரியா, கழிவகற்றும் வாகனங்கள் குறித்த நேரத்தில் குறித்த தினத்தில் வருவதற்கான ஒழுங்குகள் ஆணையாளர் என்ற வகையில் என்னால் அது உறுதியளிக்கப்படும். அந்த நேரத்தில் அந்த நீங்கள் கழிவுகளை தரம் பிரித்து அதை வழங்க வேண்டும் என்றும் மாநகர சபையை இந்த மாநகர சபை உங்களுக்கு தெரியும், பல வெளிநாட்டவர்கள் சுற்றுலா பயணிகள் வருகின்ற ஒரு இடம். அவர்கள் விரும்பத்தக்க நேசிக்கத்தக்க ஒரு மாநகரமாக அழகான செழிப்புமிக்க பசுமையான மாநகர சபையாக இதை இந்த இடத்தை மாற்றுவதற்கு உங்களுடைய பொதுமக்களினுடைய ஒத்துழைப்பு நிறைய தேவை. அதேபோல மாநகர சபையின் வருமானத்தை ஈட்டும் ஒரு நிறுவனம் உங்களுக்கு தெரியும், அந்த அதற்கான அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஆகவே மக்கள் உங்களுடைய வரிப்பணங்களை செலுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஜனவரி முப்பதுக்குள்ள முப்பத்தொன்றுக்குள்ள ஒரு பத்து வீத கழிவு கூட வழங்கப்படுகின்றது இந்த ஆதன வரி செலுத்துபவர்களுக்கு. ஆகவே மக்கள் உங்களுடைய வரிகளை நிலுவைகளை இன்றி செலுத்தி மாநகர சபையின் வருமானத்தை அதிகரிக்கின்ற போது அதை நாங்கள் சிறப்பான முறையில் என்னால் உறுதிப்படுத்த முடியும். மக்களினுடைய பணம் எந்த ஒரு ரூபாயும் அனாவசியமான முறையில் செலவழிக்கப்படாமல், லஞ்சம் ஊழல் கமிஷன் என்ற விடயங்கள் இல்லாமல் அனைத்துமே மக்களுக்கான சேவையாக திருப்பி மக்களுக்கு வழங்கப்படும் என்றதை நான் ஆணையாளர் என்ற வகையில் இந்த இடத்தில் உறுதியளித்துக் கொண்டு, அதே நேரம் ஏனைய சேவைகள் எங்களுடைய பில்டிங் பிளான், அடுத்த இன்ஜினியரிங் சேவை, உள் உட்கட்டுமான அபிவிருத்திகள் என்றது எல்லாமே சிறப்பான முறையில் மக்களுக்கு வழங்கப்படும். அது எதிர்காலத்தில் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டு சிறப்பாக மக்களுக்கு வழங்கப்படும். ஆகவே மக்களும் உங்களுடைய ஒத்து ஒத்துழைப்புகளை மாநகர சபைக்கு தர வேண்டும். அவருடைய உத்தியோகத்தர் ஊழியர்கள் நீங்கள் மக்களை இன்முகத்துடன் வரவேற்று அவர்களை அவர்கள் அவர்களுடைய வரிப்பணத்தில் தான் நாங்கள் சம்பளம் பெறுகின்றோம். ஆகவே அந்த ஒரு உணர்வோடு நாங்கள் சிறப்பான சேவையை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அனைத்து உத்தியோகத்தர்களையும் கேட்டுக்கொண்டு இந்த வருடம் மற்றும் என்னுடைய இந்த நிர்வாக காலப்பகுதி மிக சிறப்பானதாக இலங்கையின் முதல் தர மாநகர சபையாக மாற்றுவதற்கு உங்களுடைய எல்லோருடைய ஒத்து ஒத்துழைப்பையும் கேட்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி.
මුඛ්‍ය වගකීම සිදු කරන සේම මේ රට වඩාත් සුපිරිසිදු දේශයක් බවට පත් කිරීම ලෙස උදෙසා පුරවැසියාගේ වගකීම වහවහා සිදු කළ යුතුය. ඒ වෙනුවෙන් ඔහු පෙම්
கொண்ட அபிமானம் நிறைந்த இலங்கையை உருவாக்குகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்தின் உத்தியோகபூர்வமான ஆரம்பம் இது.
Clean Sri Lanka.
Clean Sri Lanka தேசிய வேலை திட்டத்தின் உத்தியோகம் இப்பொழுது மக்கள் மத்தியில் அறிமுகம் செய்யப்பட இருக்கின்றது.
We are indeed delighted to announce the official launch of w w w dot clean sri lanka dot gov dot l k, the official website, the digital hub for Clean Sri Lanka project, and this platform serves as a central
ඔබ දන්නවා මේ වැඩසටහන සජීවී විකාශය වෙනවා. අපේ රටේ මව්වරු, ඒ වගේම සහෝදරවරු සහෝදරියන්, දුවා දරුවන් සජීවී මේ අවස්ථාව සඳහා අපිත් එක්ක සම්බන්ධ වෙනවා. ඒ සියලු දෙනාගේම අවසරයි. අපි විශ්වාස කරනවා දෙදහස් විසිහතර අවසන් වෙලා දෙදහස් විසිපහ වසරට මේ පය තබනවා. ඒ කියන්නේ නව වසරක ආරම්භය. අලුත් වසරක උදාව.
දේශපාලන සංස්කෘතිය, නාස්ති, ජනතාවට එරෙහිව උපයෝගී කර ගැනීම, ජනතාවට උඩින් ඉන්න දේශපාලකයෙක් නිර්මාණය වී තිබීම, මේ සියල්ල අහෝසි වුණා.
Duty assumption duty assumption லேப்டாப்பில் இருக்குது. நான் கொஞ்சம் லேட்டாக முடிச்சிட்டு வந்தேன்.